ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானை போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளே, இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேள். முருகா சரணம், முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்து நான் சொல்வதை கேள். உன் வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். உன் இரண்டு விருப்பங்களில் ஒன்றை நிச்சயமாக நிறைவேற்றித் தருவேன். யாரிடமும் சொல்லாமல் தனியாக கேள் என் செல்லமே. இரண்டு விருப்பங்கள் என்று சொன்னேன். சில நேரங்களில் இரண்டு விருப்பத்தையும் நிறைவேற்றுவதற்கான முயற்சியில் நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் உன்னிடத்தில் உன் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்லமே. வாழ்க்கையில் நீ அனைத்தையுமே இழந்து விட்டாய். கோடி கோடியாய் கடன் பெற்று சந்தோஷமில்லாமல் மனம் வெறுத்து உள்ள குமுறலோடு இருக்கும் என் செல்ல பிள்ளையை பார்த்து நான் பரிதாபப்படுகிறேன். கவலைப்படாதே. உனக்கான அனைத்து கஷ்டங்களையும் போக்கி உன் வாழ்க்கைக்கு சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க இதோ இந்த முருகப்பெருமான் உன்னுள்ளேயே இருக்கிறேன் என்பதை மறந்து விடாதே. நான் உன்னோடு பேசிக்கொண்டுதானே இருக்கிறேன். அதிர்ஷ்டத்தோடு காத்து கொண்டு இருக்கிறேன் உனக்காக. ஆம் செல்லமே, வெகு நாட்களாக நீ எதை கேட்கிறாயோ உனக்கான இரண்டு விருப்பங்களில் நிச்சயமாக ஒன்றை நிறைவேற்றித் தருவது இந்த முருகப்பெருமானின் கடமை. நிச்சயமாக அது உன்னை சேரும் நேரம் மிக அருகில் வந்துவிட்டது. அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக இரு, எதற்கும் பயப்படாதே. இதோ உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்கி உனக்கான அந்த சந்தோஷத்தை அள்ளி அள்ளி கொடுக்க இதோ இந்த முருகப்பெருமான் நான் வந்துள்ளேன் என் செல்லமே. பொறுமையோடும் நம்பிக்கையோடும் நமக்குள் இருக்கும் இந்த முருகப்பெருமானை மனதார நினைத்துக்கொள். நிச்சயம் உனக்கானவற்றை நடத்தி காண்பிப்பேன் என் செல்லமே. நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடத்தி தருவேன், நடந்துதான் ஆகும். அப்படி நம்பிக்கையோடு தான் நீ இருக்க வேண்டும். இந்த உலகமே உனக்குத்தான். வா, ஒரு கை பார்த்து விடலாம். உள்ளத்தாலும் உடலாலும் கடினமாக உழை. உனக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. நான் இல்லாத இடம் எங்குமே இல்லை தானே. எப்படியாவது உனக்காக நான் தோன்றுவேன். உனக்கு பிடித்த நபராக வந்து உனக்கு நல்லது சொல்வேன். இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாகும். நீ நினைத்தபடி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே. மனதை பலமுடன் வைத்துக்கொள். அது எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ள மனதை தைரியப்படுத்தி வைத்துக்கொள். எதற்காகெல்லாம் நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது.
நல்லதொரு அதிசயங்கள் நடக்கப் போகிறது. இதோ விட்டு சென்ற உறவுகள் மீண்டும் உன் அன்பை புரிந்து கொண்டு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் வாழ்க்கையே ஒரு போராட்டக் களம்தான். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கிறாய். புரிகிறதா? ஆம், நீ பட்ட வேதனைகளிலிருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். பொறுமையாகவும் நம்பிக்கையாகவும் இருந்த உனக்கு நல்லதொரு பலனை இந்த முருகப்பெருமான் உன் கைகளில் வந்து சேர்ப்பேன். நீ எதற்காக காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு அறிந்து கொள். உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீருடன் எனக்கு ஒரு நல்ல காலம், நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் முடிந்த வரையில் உதவிகளை செய். உன்னால் முடிந்த வரையில் அவர்களுக்கு உதவியை செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபது ஈடுபடுவது நல்லது என் செல்லமே. நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய காரியத்தை இந்த முருகப்பெருமான் நான் தருவேன். நான் என்றும் உனக்கு துணையாக இருப்பேன். யாம் இருக்க பயம் ஏன், வேலுண்டு வினையில்லை முருகா போற்றி என்று நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய்து கொண்டே இரு. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். ஆம் செல்லமே, உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. உனக்கு நான் என்றும் பாதுகாப்பாக இந்த முருகப்பெருமான் துணையாக இருப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நீ நினைத்தது ஒன்று, நடப்பது ஒன்று என்று என்றுமே நினைக்காதே. நீ நினைப்பதைத்தான் நான் நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.
தண்ணி கொதிக்க போதுமா?
இதோ நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டுவார்கள். உன் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? என்னை உறுதியாக நம்பு. யார் உன்னை கைவிட்ட போதிலும் உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன். உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். தம்பி, அண்ணா, தம்பி அன்று என்னை எப்படி அழைத்தாலும் எங்கிருந்தாலும் உன்னிடத்தில் நான் ஓடி வந்து விடுவேன் என் செல்லமே. நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதான் வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு. வாழ்க்கை சிறப்பாகும்.
இன்னொன்றையும் சொல்கிறேன் கேள். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராட வேண்டும். நீ நினைப்பதெல்லாம் நடக்கும். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். தராசிற்கு நிச்சயம் நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்து விடும். அதே போலத்தான் சில மனிதர்கள் தானாய் கிடைத்த பொக்கிஷங்கள் தொலைத்து விட்டு குப்பைகளை கிளறிக் கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம்தான் இது என்றெல்லாமே. ஆகவே நல்ல எதிர்காலம் உனக்கு தொடங்கிவிட்டது. நல்ல எதிர்காலம் உனக்கு ஆரம்பமாகிவிட்டது. நிச்சயமாக உன் தேவைகளை இந்த முருகப்பெருமான் பூர்த்தி செய்வது எனது கடமையாகும். கவலையை விடு. உறவு என்ற விதையை விதைக்கும் போதே பிரிவு என்ற அற அறுவடை நாளும் எழுதப்படுகிறதல்லவா? அதனால் உறவை கண்டு மயங்காதே, பிரிவு கண்டும் வருத்தமும் செய்யாதே. இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இருக்கும் வரை நிஜத்தை நேசி, இல்லாமல் போனால் நினைவுகளை நேசி. நெஞ்சம் இருக்கும் வரை நேசிக்க மறக்காதே என் செல்லமே. தெளிந்த மனதோடு இரு. ஏன் குழம்புகிறாய்? ஏன் தடுமாறுகிறாய்? நான் உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். இதோ உன் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறப் போகிறது என் செல்லமே. உனக்கான இரண்டு விருப்பங்களில் ஒன்று நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. யாரிடமும் சொல்லாமல் தனியாக கேள் என்று சொன்னேன். நீ தனியாக கேட்கவில்லை. உன் மனதிற்குள் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறாய். ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கத்தான் போகிறது. அது இந்த முருகப்பெருமானின் அருளால் உன் வாழ்க்கை ஜொலிக்கப் போகிறது என் செல்லமே. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். ராஜ கம்பீரமாக இருக்கப் போகிறாய். கவலையை விடு. மனதால் என்னை நினைத்த உன்னை நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் என்றும் உன்னை கைவிட்டதில்லை. ஆம் செல்லமே, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.